வணக்கம் ப்ரியன் சார். இப்போ அதிமுகவில் நிலவக்கூடிய குழப்பம் இப்ப அடுத்த லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னே சொல்ல முடியும்.
வணக்கம்.
நேத்தி தான் செங்கோட்டையன் அவர்கள் வந்து பத்து நாட்கள் கெடு, எல்லாரும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பத்தை வந்து மனம் திறந்து பேசினார். அவரு அவருடைய பேச்சுக்கு இப்போ வந்து அவர் கட்சி பதவி பொறுப்புகள்ல இருந்து வந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய போக்குல நிலையா இருக்காரே, இது எப்படி எந்த அளவுக்கு வந்து சரின்னு நினைக்கிறீங்க?
இது எதிர்பார்த்தது தான், எதிர்பார்த்த விஷயம் தான். நேற்று காலையில வந்து ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்த பிறகே அவரை நீக்கிறதா ஒரு ஐடியா இருந்தது. இந்த விஷயங்கள் பதவியிலிருந்துலாம் நீக்கிறதா ஐடியா இருந்தது. இருந்தாலுமே வந்து மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தெரியணுன்றதுக்காக இன்னைக்கு காலையில வரையும் அதை டிலே பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மை. ஸோ அதனால நேற்று அவர் பேசினதே வந்து கட்சி கட்டுப்பாட்டுக்கு விரோதமான ஒரு விஷயம்.
ம்.
ஏன்னா பொதுச் செயலாளர் வந்து யாரையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருக்கும்பொழுது இவர் சேர்க்கணுன்ற ஒரு விஷயத்தை வைக்கும்போது கட்சிக்கு மாறான ஒரு விஷயத்தை வைக்கிறார்ன்ற ஒரு விஷயம் அங்கே வரும்போது அது கட்சி விரோத செயலாக பார்க்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காருன்றது அடிப்படையான விஷயம். ஆனால் அதையும் தாண்டி செங்கோட்டையன் வந்து இனிமேல் பத்து நாள் கெடு கொடுத்த செங்கோட்டையன் அடுத்தது அவருக்கான வாய்ப்புகள் என்னன்னா, அவர் இனிமே வந்து ஒத்த ஒத்த கருத்துடைய மற்றவர்களுடன் சேர்ந்து ஒற்றுமைக்காக பாடுபடுவேன்னு சொன்னார்ல, அந்த ஒற்றுமைக்காக பாடுபடுறதுன்றதுலாம் அது வந்து சரியா ஒர்க் அவுட் ஆகுமான்றது எனக்கு சந்தேகமா இருக்கு.
ம்.
ஏன்னா ரொம்ப தெளிவா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி, யாரையும் சேர்க்கக்கூடாதுன்றது தெளிவா இருக்காரு. அவர் தன்னுடைய கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, நம்மளுடைய பதவி எந்த விதத்திலையும் பதவிக்கு ஆபத்து வந்துடக்கூடாது. தினகரனோ ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ செங்கோட்டையனோ யார் பலமடைஞ்சாலும் அதை நமக்கு ஆபத்தாக முடியும். அதனால அவங்க அரசியல் ரீதியா பலமடையக்கூடாதுன்றதுல அதுக்கேற்றபடி அவர் காயினை நகர்த்திட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ அதை இவங்க புரிந்து கொண்டு இதுவே இந்த ஒற்றுமை இந்த ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி இருக்கிறவரையும் அதிமுக ஒற்றுமை நடக்காதுன்னு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து அவருக்கு எதிரான காய்களை இவங்க நகர்த்த வேண்டும். அதை இவங்க பண்றதுக்கு எந்த அளவுக்கு அவங்க வந்து உழைக்க போறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும்ன்றதுலாம் நமக்கு தெரியாது. ஆனால் அவர்களது நோக்கம் வந்து அவர்களது நோக்கம் நிறைவேற வேண்டுமானால் எடப்பாடி பழனிசாமி அந்த பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது. அவர் இருக்கிற வரையும் இணைப்பு போன்ற விஷயங்கள், பிரிந்தவர்கள் சேர்வது போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்ப இவங்க பின்னாடி எந்த நிர்வாகிகளும் போக மாட்டேன்றாங்களே, ஏன் போக மாட்டேன்றாங்கன்னா போக மாட்டாங்க. தேர்தல் வரும்போது எந்த நிர்வாகி அமைப்புல இருந்து விலகி போவாங்க? அமைப்புல இருக்கும்போதுதான் அவருக்கு தேர்தல் நெருக்கத்துல கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள்லாம் அப்பதான் கிளைக்கழக செயலாளர்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அதை விட்டுட்டு ஒரு தனி மனிதர் நம்பிலாம் அவங்க பின்னாடி போக மாட்டாங்க. அப்போ அதிமுக தொண்டர்களை ஒன்று சேர்க்கணும். அப்போ வந்து ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ சசிகலாவோ தொண்டர்களை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தொண்டர்களை வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. எடப்பாடி எப்படி கட்சிக்கு ஒற்றுமைக்கு எதிராக இருக்காருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா தேர்தல் மூலமாக அரசியல் ரீதியாக எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டிய அந்த நிலைக்கு வந்து இந்த குரூப் வந்து தள்ளப்பட்டிருக்கு. அது எந்த வகையில தங்களுடைய செயல்பாடுகளை வகுத்துக் கொள்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ம்.
அதாவது இவர் இவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலையும் போய் பாஜக பேச்ச கேட்கறதுல இனிமே ஒன்றும் அர்த்தமும் கிடையாது.
கண்டிப்பா சார்.
ஏன்னா பாஜக அவர்கள் சௌரியத்துக்கு இவர்களை பயன்படுத்துவார்களே தவிர இவர்களது தேவைக்கேற்ப அவர்கள் வந்து உதவி பண்ண மாட்டார்கள். ஏன்னா வந்து விசுவாசமா இருந்த ஓபிஎஸ் விலக்கி விட்டாங்க, விசுவாசமா இருந்த தினகரனை விலக்கி விட்டாங்க. இப்போ செங்கோட்டையனை வந்து பயன்படுத்தினாங்க நடுவில், இப்போ அவரையும் வந்து இவர் கைட்டி விட்டாரு. அவங்க நிச்சயமா பாஜக துணைக்கு வர போறதில்லை. ஸோ இந்த கா இந்த காரணத்தினால வந்து பாஜகவை நம்பி வந்து இவங்க தங்களுடைய மோதலை வந்து ஃபைட்டை வந்து வகுத்துக் கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. அதனால அடுத்த கட்டமா இவங்க அமைப்பு ரீதியா எப்படி வந்து இவங்க ஒன்று சேர போறாங்க, இல்ல தனி நபராகவே இருந்து போராட போறாங்களா, அதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆனால் எது எப்படி இருந்தாலுமே இபிஎஸ் வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற வரையில இந்த ஒற்றுமை என்பது இவர்கள் சொல்ற ஒற்றுமை என்பது நடக்காது. அது கட்சி வந்து பலவீனமா இருந்தாலும் சரி, அது தோல்வி அடைஞ்சாலும் சரி, அதை பத்தி எடப்பாடி கவலையே பட மாட்டாரு. அவருக்கு அவருடைய பதவி ரொம்ப முக்கியமா இருக்கிறதுனால இனிமே இவர்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். அவரை வந்து எப்படி நீக்கிறது, அரசியல் ரீதியாக அவரை எப்படி சந்திக்கிறது அப்படின்றது, அவரை எப்படி பலவீனமாக்குறது அப்படின்ற விஷயத்தை இவங்க தான் இனிமே சிந்திக்கணும்.
கண்டிப்பா சார். மற்ற ஆறு பேரோட சேர்ந்து நாங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சோம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் வந்து சொல்லியிருந்தாரு. மற்றவர்களுடைய மனப்பான்மை வந்து இப்ப எப்படி இருக்கு? அவங்க யாரும் பெருசா வந்து போர்க்குரல் வந்து எழுப்பல. இப்ப செங்கோட்டையனை மட்டும் தனியா ஒதுக்கி விட்ட மாதிரி பண்ணிட்டாங்களே.
வரமாட்டாங்க அவங்க, அந்த ஐந்து பேரும் வரமாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த அமைப்பு வந்து ஒன்றா இருந்தால்தான் வந்து அவங்களுக்கு எல்லா விதமான ஆதாயங்களும் உண்டு. அதனால ஒன்றா இருப்பாங்க, வரமாட்டாங்க. அதாவது கட்சி ஒற்றுமை தான் முக்கியம்னா வந்து பேசுவாங்க. அது ஒரு மா ஒரு மாபெரும் செங்குத்தான பிளவு அப்படின்னா வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்தா வரும்.
ம்.
அதனால ஒன்றும் சேர மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு என்னன்னா தேர்தலில் இருக்கிறதுல இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது கட்சியில இருக்கிற தொண்டன் நிர்வாகிகள்லாம் என்ன நினைப்பாங்க, இந்த நேரத்தில் நம்ம கட்சியை விட்டு போயிட்டா நமக்கு கிடைக்க வேண்டிய ஆதாயங்கள்லாம் கிடைக்காது. தேர்தல் என்பது வெறும் ஓட்டு வாங்குவது மட்டுமல்ல, தோத்து போனா கூட தேர்தலும் போது பணம் நிறைய விளையாடுகிறது, அது எல்லோர் கைக்கும் அந்த பணம் சென்று சேரும். அதெல்லாம் வந்து கிளைக்கழக செயலாளர், ஒன்றிய செயலாளர் இவங்களுக்கெல்லாம் அட்வான்டேஜான ஒரு விஷயம். அப்போ அமைப்புலேருந்து விலகி போக மாட்டாங்க. அதுதான் இந்த மா முன்னாள் மந்திரிகள் செங்கோட்டையனோட போன அஞ்சு முன்னாள் மந்திரிகள் அவங்களும் அதுதான் நினைப்பாங்க.
ம். ம்.
இப்போ செங்கோட்டையனுக்கும் யாருக்குமே சீட் கொடுக்க மாட்டாங்கிறது நேற்றுலேருந்தே நான் சொல்லிட்டு வந்தேன். அவர் என்னதான் சமாதான போக்கா போனா கூட இனிமே எட எடப்பாடிக்கும் இவருக்குமான இடைவெளி, செங்கோட்டையனுக்குமான இடைவெளி அதிகமாகும், அவர் நீக்கிடுவார்னு நேற்றே நான் சொன்னேன், நேற்று காத்தாலேயே சொன்னேன்.
ம்.
அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு ஆக்சுவலா வந்து.
ம்.
அதனால வந்து எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்காரு. மாற்றம் காண வேண்டியது வந்து எடப்பாடியோட மனசாட்சி தானே தவிர மற்றவர்கள் மனசாட்சி இல்லை.
அப்ப இந்த ரெண்டாயிரத்தி
கட்சி நல்லா இருக்கணும், கட்சி வெற்றி பெறணும்னு எடப்பாடி எடப்பாடி தான் முதல்வர் ஆகணும்னு கனவுல இருக்காரு.
வர
முதல்வர் ஆகணும்ன்ற கனவுல இருக்கிற எடப்பாடி தனக்கான ஆதரவை அவர் தான் தேடணுமே தவிர எல்லாரும் போய் அவர்கிட்ட நீங்க முதல்வர் ஆகுங்கன்னு உங்களை சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து அவ்வளவு பெரிய தலைவரும் கிடையாது.
ம்.
அப்போ நீங்க வந்து உங்களுக்கு முதல்வர் ஆகணும்னு ஆசை இருந்தா நீங்க தான் எல்லாருடைய ஆதரவையும் பெறத்துக்காக நீங்க தான் முயற்சி பண்ணணும்.
ம்.
ஆனா அதுக்கு மாறாக ஒவ்வொருத்தரும் அவங்களை விட்டு விலகி போயிட்டு இருக்காங்க அப்படின்னா கட்சி தோத்தாலும் பரவாயில்லன்ற எண்ணத்துல நீங்க இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
கட்சி எங்கிட்ட இருந்தா போதும், தோத்தாலும் பரவாயில்ல, எனக்கு கவலை இல்லைன்ற எண்ணத்துல தான் எடப்பாடி இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த சூழல் வந்து ரொம்ப அதிமுக இருக்கிற தொண்டர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரியான ஒரு ஒரு தனி மனிதனின் சுயநலம் காரணமாக கட்சி ஒன்றுபடாத இருக்கிறது வந்து அதிமுக தொண்டர்கள் தான் இனிமேல் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம். அப்ப இரு- இர- அடுத்த வர
நிர்வாகிகளை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்க யாரும் அந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்க. ஏன்னா எல்லோருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் ஆதாயம், நாலரை வருட காலம் ஆதாயம் அடைந்தவர்கள், இன்னும் வரப்போற எலெக்ஷன்ஸ்ல ஆதாயம் அடையக்கூடியவர்கள், அதனால அவங்க யாரும் நகர மாட்டாங்க.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அப்ப திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கும் இல்லையா?
இன்னைக்கு தேர்தலில் இன்னைக்கு தேதியில தேர்தல் இருந்தால் திமுகவுக்கு சாதகமா இருக்கும். அடுத்த ஆறு மாசத்துல ஏதாவது சேஞ்சஸ் வருமா நமக்கு தெரியாது. இன்னைக்கு இன்னைக்கு தேர்தல் இன்னைக்கு தேதியில தேர்தல் நடந்தால் சி ஓட்டர் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பர்சன்ட் ஓட்டோட திமுக இருக்கு, முப்பத்தேழு பர்சன்டோட இவங்க இருக்காங்க, அதிமுக இருக்காங்க.
ம். ம்.
பத்து பர்சன்ட் ஓட்டுன்றது ஸ்வீப் ஆக்சுவலாக இருநூறு இடங்களுக்கு மேலே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இனிமேல் ஆறு மாத காலத்துல நிலைமை எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. இனிமே அந்த கூட்டணிக்கெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. அது பலவீனமான ஒரு கூட்டணின்னு தெரிஞ்சு போச்சு. இனிமே அந்த கூட்டணிக்கும் யாரும் போக மாட்டாங்க.
ம்.
ஸோ திமுக கூட்டணி ரொம்ப காம்பேக்டா ஒரு இதாக இருக்கு, ஒரு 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 ஸ்ட்ரென்த்தோட அது இன்னும் எமர்ஜ் ஆயிருக்குன்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம.
நன்றி சார். நன்றி sir.
Thank you thank you.